ஜொரத்துல படுத்துக்கிட்டு இருந்த மருமக Anamika கிட்ட மாமியார் சாரதா போனை எடுத்துக்கிட்டு கோபமா வந்துகிட்டு இருந்தாங்க. மருமகளே, உனக்கு உன் ஃபோனுக்கு உன் அப்பளத்துக்கெல்லாம் ஒரு கும்பிடு போடுறேன் அப்படின்னு சொன்னதும் Anamika ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருந்தா. என்ன ஆச்சு அத்த? இந்த அப்பளத்துக்காக வர்ற ஃபோனை என்னால இனிமே பேச முடியாதுமா. எத்தனை ஃபோன் வருது, கொஞ்சம் கூட பிரேக் இல்லாம ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்பளம் வேணும் வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் என்னால ஃபோன்ல பதில் சொல்லி மாளல, காதுல இருந்து ரத்தமும் வருது அப்படின்னு மாமியார் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டர் டம்ளர் எடுத்துக்கிட்டு ரமேஷ் அங்க வந்தான். நான் ஏற்கனவே சொன்னேன், Anamika அப்பளம் செய்யறதுல ஃபேமஸ்மா. ஜுரம் வந்ததுனால அவளால அப்பளம் விற்க போக முடியாது. அதுக்காக நிறைய ஃபோன் கால் வரும். அத உன்னால பேச முடியாது, அவங்களுக்கு பதிலும் சொல்ல முடியாதுன்னு நான் உன்கிட்ட எவ்ளோ சொன்னேன், கேட்டியாம்மா நீ? இப்ப பார், காதுல இருந்து ரத்தம் வருதுடா, பதில் சொல்ல முடியாம வாய் தான் வலிக்குது. சரி விடுமா, இப்பையில இருந்து வர்ற ஃபோன் எல்லாத்தையும் நான் அட்டன் பண்ணி பேசிக்கிறேன். நீ போய் Anamika சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய். போமா போ. ஏமா என்ன சாப்பிட்ற? உனக்கு என்ன வேணும்? எதுவும் வேண்டாம் அத்த, எது சாப்பிட்டாலும் வெளியே வந்துரும் போல இருக்கு. என்ன Anamika இது? எங்களுக்காக இல்லனாலும் உன் அப்பளம் கஸ்டமர்ஸோட நல்லதுக்காகவாவது நீ சாப்பிடணும். டேப்லெட்ஸ் போட்டு நல்லாகு. மறுபடியும் அப்பளம் விற்க வெளியே போகணும்ல, இல்லனா ஃபோன்ல வெள்ள பெருக்கே வந்துரும். ஐயோ, என் கஷ்டம் உங்களுக்கு புரியவே இல்லைங்க. எனக்கு பசிக்கவே இல்லைங்கிறேன். வாயெல்லாம் கசப்பா இருக்கு, எதுவும் சாப்பிட தோணலங்க. என்ன புரிஞ்சுக்கோங்களேன். 2 நாளா ஜுரத்துல இருந்தல்ல, அப்படிதான் இருக்கும். சரி விடு, நான் இப்ப சப்பாத்தி செஞ்சு கொண்டு வரேன். பையன் குடுக்கற மாத்திரைய முதல்ல போடு. சரிங்க அத்தை அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா அந்த இடத்த விட்டு கிச்சனுக்கு போனாங்க. Anamika, இந்தா இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் போடு அப்படின்னு ரமேஷ் Anamikaக்கு டேப்லெட்ஸ் கொடுத்தான். Anamika அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டு தண்ணி குடிச்சான். அதுக்கப்புறம் ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரமேஷ் அந்த ஃபோனை எடுத்து பேசினான். ஹலோ, சொல்லுங்க. ஹலோ, Anamika இல்லையாங்க? 2-3 நாளாவே அப்பளம் விக்கிறதுக்கு வரவே இல்லையே. Anamikaவோட அப்பளம் இல்லாம என் குழந்தைங்க சாப்பாடே சாப்பிட மாட்றாங்க. குறிப்பா Anamika விக்கிற அப்பளம் தான் வேணும்னு அடம் பிடிச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்கங்க. ஓஹோ, அப்படியாங்க. நான் Anamikaவோட ஹஸ்பண்ட் பேசுறேங்க. Anamikaவுக்கு 2-3 நாளா ரொம்ப ஃபீவரா இருந்ததுங்க. அதனால தான் Anamikaவால வெளியே வர முடியல. அப்பளத்தையும் தயார் பண்ண முடியல, அதை விற்கவும் முடியல. ஐயோ, இப்ப Anamikaக்கு எப்படி இருக்குங்க? இப்போ கொஞ்சம் பரவாயில்லங்க. டேப்லெட்ஸ் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், அவ இப்பதான் போட போறா. கொஞ்சம் போனை Anamika கிட்ட குடுக்கறீங்களா? ஆ, ஒரு நிமிஷம், இதோ தரேங்க அப்படின்னு சொல்லி ரமேஷ் போனை Anamika கிட்ட கொடுத்தான். களைப்போட Anamika பேசுனா. Anamika, நான் தான் காவேரி அக்கா பேசுறேன். ஆ காவேரி அக்கா, பசங்க நல்லா இருக்காங்களா? ஜுரம் வந்துருச்சாமே, இப்ப எப்படிமா இருக்க? இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அக்கா, குறைஞ்சிருக்கு.
வீட்ல செய்யறதுக்கு அப்பளம் இருந்துச்சுன்னா உன் புருஷன்கிட்ட கொஞ்சம் கொடுத்து அனுப்பேம்மா. வீட்ல குழந்தைங்க Anamika ஆண்டி அப்பளம் இருந்தாதான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்கிறாங்க. ஐயையோ அக்கா, ஜொரம் வந்து அப்படியே கடந்தேன். இன்னைக்கு தான் கண்ணையே திறந்தேன். நாளைக்கு எப்படியாச்சும் அப்பளத்தை செஞ்சு அவர்கிட்ட கொடுத்து அனுப்புறேன். இன்னைக்கு மட்டும் குழந்தைங்கள்ட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சிருங்க. சரிம்மா Anamika, உடம்ப பாத்துக்க. சரி வைக்கிறேன்க்கா அப்படின்னு போனை Anamika ரமேஷ் கிட்ட கொடுத்தா. Anamika, டேப்லெட்ஸ் போட்டுட்டல, கொஞ்ச நேரம் தூங்கு. நான் அப்படியே நிலத்து வரைக்கும் போயிட்டு வரேன். சரிங்க, மாடுகளை ஜாகிரதையா கட்டுங்க. நான் தான் பாத்துக்கறேன்ல Anamika, அந்த டென்ஷன் உனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அந்த இடத்த விட்டு வெளியில போனான். கிச்சன்ல இருந்த சாரதா, அப்பளம் செஞ்சு விக்கறதுனால மருமக Anamika அப்பளம் Anamika வா பேர் வாங்கிக்கிட்டாதான் நானும் தான் இருக்கனே, என்ன லாபம்? சாரதாங்கிற பேரை தவிர முன்னாடி பின்னாடி எந்த அடமொழியும் இல்ல, எனக்குன்னு மக்களும் இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சப்பாத்திய சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. சப்பாத்தி செஞ்சாச்சு, போனை போட்டு அப்பளம் வேணும் அப்பளம் வேணும்னு உயிரை வாங்குறாங்களே, சரி நம்மளும் இன்னைக்கு அப்பளத்தை செஞ்சு பாப்போம் அப்படின்னு சாரதா அப்பளம் செய்யறதுக்காக அடுப்பு மேல கடாய வச்சு எண்ணெய் ஊத்தி அதுல அப்பளம் காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்பளம் எல்லாம் கண்ணங்கரேல்னு மாறிட்டு இருந்தது. புகை வேற கக்கிக்கிட்டு இருந்தது. அந்த புகை மெதுவா வீடு முழுக்க பரவுச்சு. அது மெல்லமா Anamika ரூம்குள்ளேயும் வந்தது. ரூம் முழுக்க புகை மண்டலமா மாறிடுச்சு. அந்த புகையால களைப்பா படுத்துக்கிட்டு இருந்த Anamika இரும்ப ஆரம்பிச்சுட்டா. அந்த அறைய விட்டு வெளியில வந்தா. அந்த புகை வீட்டை விட்டும் வெளியில மெது மெதுவா வர ஆரம்பிச்சுது. பக்கத்து வீட்ல இருந்த பார்வதி அந்த புகைய பார்த்து பயந்து போய் சத்தமா கத்துனாங்க. ஐயையோ, இங்க பாருங்க, எல்லாரும் வாங்க, சாரதா வீடு எரிஞ்சுகிட்டு இருக்கு, தண்ணிய ஊத்தி தீ அணைப்போம் வாங்க, வீட்டுக்குள்ள சாரதாவும் Anamika வும் இருக்காங்களே, காப்பாத்தணும் அப்படின்னு சத்தமா கத்துனாங்க பார்வதி. பார்வதியோட சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்கலாம் டென்ஷன் ஆனாங்க. எல்லாரும் சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. இந்த விஷயம் தெரியாம சாரதா அப்பளத்தை கருப்பா சுட்டு சுட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து நீளமான பைப்புல சாரதா வீட்டுக்குள்ள தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு Anamika வீட்டை விட்டு வெளியே வந்தா. தண்ணியால அவங்க வீடு முழுக்க நனைஞ்சு போயிருந்தது. முழுசா நனைஞ்சு போன சாரதா மண்டை மேல தவக்கலையோட வெளியில வந்தாங்க. அத பார்த்து எல்லாரும் அப்பதான் நிம்மதியானாங்க. அப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதாவோட மண்டை மேல இருந்த தவக்கலை கீழே குதிச்சுது. அப்போ சாரதா பயந்து போய் ஐயையோ தவக்கலை அப்படின்னு அங்க இருந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க வீடு ஒன்னும் தீ பிடிக்கலாம் இல்லைங்க, அத்தை ஏதோ கிச்சன்ல பண்றாங்க, அதுலதான் ஏதோ பிரச்சனை, புகை பயங்கரமா வெளியில வந்துட்டு இருக்கு. நீங்க எங்க மேல காட்டின அக்கறைக்கு ரொம்ப நன்றி, இத நான் மறக்க மாட்டேன். இப்ப நீங்க உங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதும் வந்த எல்லாரும் திரும்ப அவங்க அவங்க வீட்டுக்கு நிம்மதியா போனாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம், என்ன அத்தை இது? நான் உனக்கு உதவி செய்யலான்னு அப்பளத்தை எண்ணெயில போட்டு வறுத்து எடுக்கிற கருப்பாயிடுச்சு, புகை வேற வெளியில வந்திருக்குதுமா.
ஐயோ அத்த, அப்பளம் சுடுறேங்கிற பேர்ல ஒரு போரே நடத்திருக்கீங்க அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருந்தா. அப்ப காதுல பேண்டேஜ் போட்டுக்கிட்டு இருந்த ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் வீட்டுக்கு வந்தாரு. ரமேஷ இப்படி பார்த்ததும் மாமியார் மருமக ஷாக் ஆனாங்க. என்னாச்சு மாமா?
என்ன சொல்றது மருமகளே, உன் அப்பளத்துக்காக வந்த ஃபோன பேச முடியாம அவன் காதுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் டாக்டர் கிட்ட கூட்டிக்கிட்டு போனா அவரு பேண்டேஜ போட்டு விட்டிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு ஃபோனே பேசக் கூடாதுன்னு சொல்லிருக்காரு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் கையில இருந்த போனு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான், ரமேஷ் பயந்து போய் போனை தூக்கி போட்டான். Anamika அந்த போனை கேட்ச் புடிச்சுக்கிட்டா. தன்னோட புள்ளைய அப்படி பார்த்ததும் சாரதா மனசுக்குள்ளேயே நினைச்சாங்க, எனக்கு வர வேண்டியது புள்ளைக்கு வந்திருக்கு, நான் தப்பிச்சேன் அப்படின்னு நினைச்சு ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனாங்க. போன்ல Anamika பேச ஆரம்பிச்சான். நாளையில இருந்து அப்பளத்தை கொண்டு வருவேங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika வும் வீட்டுக்குள்ளார வந்தா. அதுக்கு மறுநாள்ல இருந்து Anamika வழக்கம் போல அப்பளத்தை விக்கிறதுக்கு அப்பளக்கூடைய எடுத்துக்கிட்டு வெளியில போக ஆரம்பிச்சா. Anamika மறுபடியும் அப்பளம் விற்க ஆரம்பிச்சிட்டான்னு கேள்விப்பட்டதும் நிறைய பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மறுபடியும் Anamika கிட்ட அப்பளம் வாங்குனாங்க. கொண்டு போன அப்பளங்கள் எல்லாம் முழுசா வித்து போச்சு. Anamika அப்பளம் வித்ததுல கிடைச்ச பணத்தை வச்சு சந்தோஷமா குடும்பம் நடத்தினா. அத்த, சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு ரெடியா இருங்க. பஜார்ல மசாலா அப்பளம் விக்கிறதுக்காகவாமா? ஆமா அத்த. காலையில சாப்பாட்டுக்கு சாப்பிடுற அப்பளம் விக்கிறல்லம்மா, இப்ப சாயந்தரம் பஜார்ல மசாலா அப்பளம் கண்டிப்பா விக்கணுமா சொல்லு. ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க? நீங்க காலையில சாப்பிடுறீங்கல்ல அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாக்கு Anamika என்ன சொல்ல வராங்கிறது புரிஞ்சு போச்சு. அவள பேச விடாம குறுக்கிட்டு பேசுனாங்க. நீ என்ன சொல்ல வர்றங்கிறது எனக்கு புரியுது. எனக்கு காலையில பசி வருது, சாப்பிடுறேன். மத்தியானம் பசி வருது, சாப்பிடுறேன். மறுபடியும் ராத்திரிக்கும் வரும், சாப்பிடுறேன். அதனால சாயந்தரம் உன் கூட அந்த மசாலா அப்பளத்தை விக்கிறதுக்கு வரணுமாமா? வரணுமா வேண்டாமாங்கறத மாமா வந்ததுக்கு அப்புறம் பேசிட்டு சொல்றேன். அப்பளம் பிரச்சனைக்கு மாமனார் வரைக்கும் ஏன் போகணும், நானே வரேன். சரிங்க அத்த, நம்ம சாயந்தரம் 4 மணிக்கு போய் மசாலா அப்பளத்தை விக்கலாம். சரியா அத்த? சரி மருமகளேன்னு சொல்றத தவிர எனக்கு வேற ஏதாவது சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்காமா அப்படின்னு சொன்னதும் Anamika சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயிட்டான். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா பஜார்ல ஒரு மரத்தடியில மாமியாரும் மருமகளும் உட்காந்து மசாலா அப்பளத்தை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. வாங்கய்யா வாங்க, சுட சுட மசாலா அப்பளம் தயாரா இருக்கு. ஒரே ஒரு அப்பளம் 10 ரூபாய் தான். நல்ல ருசியா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஒன்னே ஒன்னு சாப்பிட்டு பாருங்க, இன்னொன்னு நீங்களே வாங்குவீங்க, அப்படி இருக்கும் எங்களோட மசாலா அப்பளம் அப்படின்னு வித்துக்கிட்டு வர்றவங்கள்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு Anamika அப்பளத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தா. மசாலா அப்பளத்தை பேப்பர்ல வச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்படி ஏழை மருமக Anamika காலையில எழுந்து சாப்பாட்டுக்கு அப்பளத்தை வித்துக்கிட்டு சாயந்தரத்துல ஸ்நாக்ஸுக்கு மசாலா அப்பளம் இத வித்து பணம் சம்பாரிச்சு குடும்பத்தை பாத்துக்கிட்டா. ஊர் மக்கள் இந்த மாதிரி மருமக நமக்கு கிடைச்சிருக்க கூடாதான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க.
மாமியார் சாரதா அழகா தயாராய் வீட்டு முன்னாடி இருந்த நாற்காலியில உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட ஏழை மருமகள் Anamika நின்னபடி விசிறியில விசிறி விட்டுட்டு இருந்தா. அப்போ அங்க சரளா கமலான்னு ரெண்டு பெண்கள் பேசிக்கிட்டே அந்த பக்கமா போயிட்டு இருந்தப்போ சாரதா அவங்கள பார்த்து
சரளா, கமலா, இப்படி வாங்க. இங்க ஒரு அழகி உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்கிட்ட பேசாம உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஏதேதோ பேசிக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க.
இப்படி சொன்னதுமே சரளாவும் கமலாவும் அதை கேட்டு வேற வழி இல்லாம மூஞ்ச சலிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் சாரதா கிட்ட வந்தாங்க.
என்னடி என்ன பார்த்து முகத்தை அப்படி வச்சுக்கிறீங்க? என்னத்த சொல்ல? ஆமாமா, என்ன மாதிரி அழகான முகத்தோட உங்க முகத்த ஒப்பிட்டு பார்த்தா பின்ன எப்படி இருக்கும் சொல்லுங்க. உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனா நான் என்ன பண்றது? கடவுள் எனக்கு அழகான முகத்த கொடுத்திருக்காரு. ஐயோ கடவுளே, எனக்கு எதுக்கு இவ்வளவு அழக கொடுத்த? இந்த அழக ஊர்க்காரங்க திருஷ்டில இருந்து காப்பாத்தவே முடியல.
இப்படி நினைச்சு பெருமைப்பட்டுட்டு இருந்தப்போ சரளாவும் கமலாவும் சாரதாக்கு எப்படியாவது புத்தி புகட்டணும்னு நினைச்சாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சாரதாவை ஜாடையா திட்டி தீத்தாங்க.
ஏண்டி கமலா, எப்ப பார்த்தாலும் அழகு அழகுன்னு புலம்பிக்கிட்டே இருக்க. இந்த வயசுல உனக்கு எதுக்குடி அழகு? இனிமேல் கூப்பிட்ட பாத்துக்க.
இப்படி சொன்னதுமே சாரதாக்கு அதிர்ச்சியாச்சு. இதை கேட்டு Anamika மனசுக்குள்ளேயே குசு குசுன்னு சிரிச்சா. கமலா கோபமா,
நானும் அதை தான் சொல்றேன். வயசு 60 ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு போற பேரன் பேத்திங்க ஹரீஷ், பவ்யா ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல. இந்த வயசுல அழகு தேவையா? இனிமேல் யாரையாவது அழகு அது இதுன்னு கூப்பிட்டு பேசுனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இப்படி கோபமா சொன்னா. அதுக்கு சாரதா எதுவுமே பேசாம உள்ள கிளம்பி போயிட்டாங்க. Anamika சரளாக்கும் கமலாக்கும் ஷேக்கன் கொடுத்தா. சாரதா வாசல் கிட்டே நின்னு பார்த்தாங்க. Anamika வை கோபமா இப்படி சொன்னாங்க.
ஏ Anamika, என்னடி உனக்கு அவங்களோட பேச்சு? உள்ள வா, துணி எடுத்துக்கிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு வா.
இப்படி சொல்லி அங்கேருந்து கிளம்பி பெட்ரூம்குள்ள போனாங்க சாரதா.
போ போ, நல்லா இருக்கு உனக்கு. எங்க மேல இருக்கிற கோவத்தை ஓ மேல காமிக்க போறாங்க Anamika, பாத்து. சரி சரி, நீங்க கிளம்புங்க.
இப்படி சொல்லி Anamika வீட்டுக்குள்ள போனா. சரளாவும் கமலாவும் அப்படியே பேசிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போனாங்க. வீட்டுக்குள்ள இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல இருந்த கண்ணாடிய மாமியார் சாரதா Anamika வை நல்லா சுத்தம் பண்ண சொன்னாங்க.
நல்லா சுத்தம் பண்ணுமா, கண்ணாடி பளபளன்னு மின்னணும். அப்பதான் நான் இன்னும் அழகா தெரிவேன். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் க்ளீன் பண்றது அவ்வளவு நல்லதில்ல அத்த. நீ எதுக்கு அப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியும் மருமகளே. ஐயோ அத்த, நான் அந்த எண்ணத்துல சொல்லல. உன் அழகு வடிகிற முகத்துக்கு என்னோட அழகான முகத்தை பார்க்க இஷ்டம் இல்லல்ல. நீ கூட அந்த சரளா கமலாவோட சேர்ந்துக்கிட்டு என்ன கிண்டல் பண்றியா?
அப்படி இல்லங்க அத்த. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அழகுன்றது நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்லயோ மேக்கப்லயோ இல்ல, பாத்துக்கிற கண்ணாடியில கூட இல்ல. அதாவது நம்ம உடம்புக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அகத்தின் அழகுதான் முகத்துல தெரியும். அதுதான் அத்த அழகுன்னா. என்ன மாதிரி அழகு உனக்கு இல்லன்னு உனக்கு பொறாம மருமகளே. உன் கஷ்டம் எனக்கு புரியுது. அவங்க இவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை எதிர்த்து பேசுன அவ்வளவுதான். புரியுதா? ஒழுங்கா நான் சொல்றபடி வீட்டு வேலை சமையல் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தா மருமகளா லட்சணமா புருஷன் குழந்தைங்களோட இந்த வீட்ல நீ வாழ முடியும். அப்படி இல்ல என் பையன்கிட்ட சொல்லி உன்னை நல்லா அடி வாங்க வச்சு வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன், ஜாக்கிரத.
இப்படி பயமுறுத்தினாங்க. மாமியாரோட கெட்ட குணம் தெரிஞ்ச மருமக Anamika பயந்து போய் கெஞ்சி கேட்டபடி
அப்படிலாம் செய்யாதீங்க அத்த. நீங்க சொன்ன மாதிரியே உங்க சொல்படி நடந்துக்கிறேன்.
இப்படி பயந்துகிட்டே அந்த கண்ணாடிய சுத்தம் செஞ்சா. சரளா கமலா ரெண்டு பேரும் ரோட்ல பேசிக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தப்போ வழியில ஒரு இடத்துல டெலிவரி பாய் ராகுல பார்த்தாங்க. சிஸ்டர், இங்க சாரதாம்மாவோட வீடு எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? இப்படி கேட்டதுமே அவங்களுக்கு மேக்கப் பைத்தியம் சாரதாவோட வீட்டை தான் கேட்டுட்டு இருக்காருன்னு புரிஞ்சிருச்சு. ஆனா சாரதாவோட திமிர்தனம் ஞாபகத்துக்கு வந்து கோபமா,
அந்த மேக்கப் பைத்தியம் சாரதா வீடு எங்கன்னு தெரியும், ஆனா நாங்க சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டீங்க?
எங்களுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்ல, நாங்க சண்டை போட்டுக்கிட்டோம்.
இப்படி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ராகுலுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவன்கிட்ட இருந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணான். சாரதா போன்ல பேசிக்கிட்டே வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க.
ஐயோ அப்படியா? நீ அங்கேயே இருப்பா, நான் என் மருமகளை அனுப்பி வைக்கிறேன். அந்த பியூட்டி ப்ராடக்ட அவகிட்ட கொடுத்துட்டு நீ போயிடு.
இப்படி சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு பதட்டத்தோட சத்தமா Anamika வை கூப்பிட்டாங்க.
மருமகளே, ஏ Anamika, செய்யற வேலையை விட்டுட்டு உடனே வெளியில வா.
இப்படி கத்தி கூப்பிட்டாங்க. கண்ணாடிய சுத்தம் பண்ணிட்டு இருந்த Anamika மாமியார் சத்தமா கூப்பிட்டதை கேட்டு பதட்டத்துல கண்ணாடிய தள்ளிட்டா. அவ்வளவுதான், அது சுக்கு நூறா உடைஞ்சிருச்சு. அத பார்த்து Anamika பயந்து போனா. வெளியில இருந்த சாரதா மறுபடியும் சத்தமா Anamika வை கூப்பிட்டாங்க. பயந்துகிட்டே Anamika வெளியில இருந்த சாரதா கிட்ட ஓடி வந்தா. பயந்துகிட்டே இப்படி சொன்னா.
ஆ, சொல்லுங்க அத்த. ஊருக்கு நடுவுல இருக்கிற மரத்துக்கிட்ட ராகுல்னு ஒரு டெலிவரி பாய் வந்திருக்கான். உடனே அவன்கிட்ட போய் எனக்கு வந்த அந்த டெலிவரிய வாங்கிட்டு வா போ. என்ன டெலிவரி வந்திருக்கு அத்த? அது உனக்கு எதுக்கு? நான் சொன்னதை செய் போ. போய் எனக்கு வந்தத வாங்கிட்டு வா போ. எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நான் கேக்கல அத்த, அவர் கேட்டா சொல்லணும்ல. நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், போ, போய் வாங்கிட்டு வா.
இப்படி சொன்னதுமே Anamika எதுவுமே பேசாம அங்கிருந்து போனா.
சாரதா நின்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நடந்து Anamika மரத்துக்கிட்ட இருந்த ராகுல் கிட்ட போனா. நீங்க தான் சாரதாவா?
நான் இல்லங்க, என்னோட அத்தை வீட்ல ஒரு முக்கியமான வேலையா இருக்காங்க. அதனால தான் நான் வாங்க வந்தேன். அவங்களுக்கு வந்த டெலிவரிய குடுங்க.
கண்டிப்பா தரேங்க. இப்படி சொல்லி ப்ராடக்ட கையில கொடுத்தான். Anamika அந்த டெலிவரி ப்ராடக்ட வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்ல இருந்த சாரதா Anamika கொண்டு வந்து கொடுத்த டெலிவரி ப்ராடக்ட வாங்கிக்கிட்டு சந்தோஷமா கண்ணாடி கிட்ட வந்தாங்க. சாரதா பின்னாடியே Anamika வும் வீட்டுக்குள்ள வந்தா. கண்ணாடி கீழே விழுந்து சுக்குநூறா கிடந்தது. இதனால சாரதாக்கு பயங்கர கோபம் வந்தது.
என்ன வேலை செஞ்சுட்ட, இப்ப நான் எப்படி மேக்கப் போட்டுக்கறது?
இப்படி சொல்லி Anamika வை சரமாரியா திட்டி அடி அடின்னு அடிச்சாங்க. பாவம் Anamika கெஞ்சி கேட்டு அழுதுகிட்டே இருந்தா. ஆனாலும் சாரதாவோட கோபம் தீரவே இல்ல. Anamika வை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அடிச்சு அடிச்சு அவங்களே சோர்ந்து போயிட்டாங்க. கோவத்தோட Anamika வை இழுத்துட்டு வந்து வீட்டை விட்டு வெளியில தள்ளி கதவை மூடிட்டாங்க. Anamika எவ்வளவோ கெஞ்சி கேட்டோம் சாரதா கதவை திறக்கல. சாயந்தரம் 4 மணி ஆச்சு. ஸ்கூல்லேருந்து ஹரிஷும் பவ்யாவும் வந்தாங்க. கூப்பிட்டாங்க. ஆனா சாரதா கதவை திறக்கவே இல்ல. இருட்டாயிடுச்சு. வேலைக்கு போயிருந்த பிரசாதும் ரமேஷும் கூட வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா, கதவை தர, மருமகளும் பசங்களும் வெளியிலேயே இருக்காங்க, உனக்கு என்ன பைத்தியமா? இப்படி சொன்னதுமே சாரதா வந்து கதவை திறந்தாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள போனாங்க. பிரசாத் சாரதாவை திட்டினாரு. அதுக்கு சாரதா Anamika கண்ணாடிய உடைச்ச விஷயத்த சொன்னாங்க. சரி விடு, நாளைக்கு நான் புது கண்ணாடி வாங்கி தரேன். வெளியில தள்ளி கதவை மூடினா உடஞ்ச கண்ணாடி என்ன திருப்பி கிடைக்குமா? மருமகளை அடிச்சிட்டா கண்ணாடி சேர்ந்துருமா என்ன? புரிஞ்சுக்கோ. இப்படி பிரசாத் கேட்டதுமே சாரதா ரூம்குள்ள போய் கதவை மூடிக்கிட்டாங்க. இப்படியே அன்னைக்கு நாள் போச்சு. மறுநாள் ஒரு ட்ரக்ல ஒரு பெரிய கண்ணாடியை வாங்கிக்கிட்டு பிரசாத் வந்தாரு. பெரிய கண்ணாடியை பார்த்து சாரதாக்கு ஒரே சந்தோஷம். யாரும் இல்லாதப்போ சாரதா நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு அந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்னாங்க. பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரிஞ்சாங்க. இத பார்த்த சாரதாக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. திரும்ப வந்து கண்ணாடி முன்னாடி நின்னு பார்த்தாங்க. அப்பவும் அதே மாதிரி பைத்திய மாதிரி தெரிஞ்சுது. உடனே பயந்து போய் கடகடன்னு Anamika வை சத்தமா கூப்பிட்டாங்க.
ஏ Anamika, இங்க வா.
இப்படி கூப்பிட்டதுமே செய்யற வேலைய நடுவுலயே விட்டுட்டு Anamika சாரதா கிட்ட வந்தா.
இப்படி கண்ணாடி முன்னாடி நில்லு.
இப்படி சொன்னதுமே Anamika அந்த கண்ணாடி முன்னாடி நின்னா. அவ்வளவுதான். அவ்வளவு நேரம் வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு சோர்வடைஞ்சு முடியெல்லாம் கிளஞ்சி கிடந்த Anamika அதுக்கு முன்னாடி அழகா இருந்தா. மகாராணி மாதிரி சொலி சொலிச்சுட்டு இருந்தா. அத பார்த்து சாரதாக்கு ஒரே ஷாக். மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒரே சமயம் அந்த கண்ணாடி முன்னாடி நின்னாங்க. மேக்கப் போட்டுட்டு இருந்த மாமியார் சாரதா பைத்தி மாதிரியும் பிச்சைக்காரி மாதிரி இருந்த Anamika பாக்கறதுக்கு அழகா மகாராணி மாதிரி இருந்தா.
என்னது மாயமா இருக்கு?
இப்படி கேட்டதுமே அவங்க முன்னாடி இருந்த கண்ணாடி அதிசயமா பேச ஆரம்பிச்சுது. ஆமா, நான் ஒரு மாய கண்ணாடி. நான் எப்பவுமே உண்மையதான் சொல்லுவேன்.
அப்படின்னா?
சாரதா, உன் மூஞ்சி அழகா இருக்கு, ஆனா மனசு இல்ல. மாமியார்னா அதிகாரம் பண்றது அதட்டுறது இல்ல, பொறுமையா இருந்து பாசத்தை காட்டுறது. மாமியாரா மட்டும் இல்லாம ஒரு அம்மாவா இருக்கணும். ஆனா நீ அப்படி இல்ல. அதான் உன்னுடைய இந்த குணம் உன்னை பைத்தியக்காரி மாதிரி காட்டுது.
அப்போ என்னோட மருமக எதுக்கு மகாராணி மாதிரி தெரியறா?
ஆமா, Anamika இறக்க மனசு, பரிதாபப்படுறது, நல்ல குணங்கள் கொண்டவ. அவ ஒரு நல்ல மருமக, நல்ல பெண். அதனாலதான் அவ ஒரு மகாராணி. இப்படி மாய கண்ணாடி சொன்னதுமே சாரதாக்கு பிடிக்கவே இல்ல. அங்கேருந்து கோபமா கிளம்பி போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. சில நாட்கள்லயே சாரதா கிட்ட மாற்றம் வந்தது. இத பார்த்து Anamika க்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இது வரைக்கும் இல்லாதபடி சாரதா Anamika வை கொடுமைப்படுத்துறத நிறுத்திட்டாங்க. பாசமா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. சாரதாவும் நல்லவங்களா மாறி Anamika வை நல்லா பாத்துக்கிட்டதால அவங்களும் அந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்னதும் அழகா இருந்தாங்க. சாரதா கிட்ட இந்த மாற்றம் வந்ததை பார்த்து அந்த மாய கண்ணாடி கிட்ட Anamika நன்றி சொன்னா.